வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் 2025இல் நடக்க போகுது. சிலபஸை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுலேருந்து அலகு 2இல் பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்பன்மொழியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓல்டு 10th book page number 98இல் கொடுத்துருக்குறாங்க. திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கிறது. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படுகின்றன. இவ்விரு தொடர்களிலும் ஒரு பொருள் குறித்து தொடர்ந்து வரும் இரு சொற்கள் உள்ளன. அவை ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உயர்ந்தோங்கிய, ரெண்டாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குழி தாழ்ந்து என்பவை. உயர்ந்தோங்கி, உயர்ந்து ப்ளஸ் ஓங்கி ஆகிய இரண்டு சொற்களும் ஒரே வார்த்தை, அதாவது உயர்ந்த என்னும் ஒரே பொருளிலும், குழிந்து ப்ளஸ் ஆழ்ந்து குழித்தாழ்ந்து என்பவை குழிந்து என்னும் ஒரே பொருளிலும் வருகின்றன. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை தரும் பல சொற்கள் தொடர்வது பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்பன்மொழி ஆகும். இன்னொரு எடுத்துக்காட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. நடுமையம் மீமிசை ஞாயிறு. அப்போ இந்த தொடர்களில் நடுப்பகுதி என்னும் ஒரே பொருளை, அதாவது நடு மையம், இந்த ரெண்டாக பிரிச்சிங்கன்னா நடு ப்ளஸ் மையம், அது ரெண்டும் ஒரே வார்த்தை கூடியது நடுப்பகுதி இரு சொற்களும். அதேமாரி பார்த்தீங்கன்னா மீ மிசை, மீன்றது பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி, மிசை அப்படின்றது மேற்கு பகுதி. அப்போ மேற்கு பகுதி என்னும் பொருளை தரும் மீ மிசை என்னும் இரு சொற்களும் இணைந்து வந்து ஒரே பொருளை உணர்த்துகின்றன. Thank you.